அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அல்ஹம்துலில்லாவா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். நான் எப்படி அல்லாஹ்விடத்தில் எனக்காக துவா செய்கிறேனோ அதே போல தான் கமெண்ட்டில் யார் யாரெல்லாம் துவாவுக்காக வேண்டுறீங்களோ உங்களை அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். அதனால் நிறைய பேர் வந்து கடனுக்காகலாம் துவா செய்ய சொல்கிறீங்க, இன்னும் நிறைய விஷயங்களுக்காக துவா செய்ய சொல்கிறீங்க. கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக நானும் துவா செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அதனால் கமெண்ட்டில் துவாவுக்காக வேண்டுங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த ஒரு வீடியோக்கு நீங்கள் லைக் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எடுத்து காமிக்கும். நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்ச மாதிரி மற்றவங்களும் இதை பார்த்து பயனடையலாம். அல்லாஹால அவங்களுக்கும் ஒரு நேர்வழியை கொடுக்கலாம். அதனால் இன்ஷால்லா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடனுக்கு மேலே கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய ஒருத்தவங்க இந்த ஒரு சூறாவை, ஒரே ஒரு சூறா தான், இந்த ஒரு சூறாவை நீங்கள் 7 தடவை ஓதி வரும்போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்காத வழியில் அல்லாஹ் தஆலா உங்களுடைய கடனை உடனே அடைத்து கிடைப்பான். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சூறா தான் இந்த சூறாவை உங்களுக்கு நான் ஓதியும் காட்ட போகிறேன். இன்ஷா அல்லாஹ் தமிழ்லையும் ஸ்க்ரீனில் வரும். இன்ஷா அல்லாஹ் அதை பார்த்து நீங்கள் கவனமாக ஓதினாலே போதும், அல்லாஹ் தஆலா உங்களுடைய கடனை அடைப்பான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எந்த தேவையை முன்வைத்து அதுவும் கேட்கிறீங்களோ அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். பணத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை உண்டாக்குவான். செல்வத்தில் அல்லாஹ் தஆலா செழிப்பை உண்டாக்குவான். உங்களுடைய வாழ்க்கையை வந்து இனிமையாகவும் வளமாகவும் மாற்றுவான். பல கஷ்டங்களை அல்லாஹ் தஆலா நீக்கி கொடுப்பான். அவ்வளவு சிறந்த சூறா. அந்த ஒரு சூறாலே பல பலன்களையும் அடங்கியும் அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா ரொம்ப ரொம்ப விரும்பின ஒரு சூறா. அல்லாஹ்விடத்துல ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த சூறா. இந்த நீங்கள் சூறாவை நீங்கள் யாரிடமும் பேசாமல் நீயத்து வச்சு நீங்கள் 7 தடவை நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான். கடனுக்கு மேலே கடன் பிரச்சனையால் தாங்க முடியாத வழியில் இருக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்க. உடனே அல்லாஹ் தஆலா கடனை அடைக்க ஏற்பாடு செய்வான். அவ்வளவு சிறந்த ஒரு சூறா தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்படி இந்த முறையில் நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆச்சரியப்படும் அளவுக்கு அல்லாஹ் தஆலா அடுத்தடுத்த நல்ல விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அது மட்டும் இல்லாம கடன் இல்லாம நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கையை உங்களுடைய குடும்பத்துல நீங்க நல்ல முறையில வாழுவீங்க. எந்த அளவுக்கு கடன் பிரச்சனையால கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீங்களோ, தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் அடுத்தவர்களுடைய இழிவான பேச்சுகளையும் தாங்கி கொண்டு எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு சூறாவின் மூலமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய கடனை அடைப்பான், உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துவான். அது மட்டும் இல்லாம நீங்க அல்லாஹ்விடத்துல கையேந்தி யாரிடமும் பேசாம இன்ஷா அல்லாஹ் நிய்யத்தை வைத்து இதன் முறைப்படி நீங்க ஓதி வரும்போது அல்லாஹ் தஆலா உங்கள் கடன் பிரச்சனை அடைப்பான். அதோடு மட்டும் இல்லாம நீங்க எந்த தேவைக்காக அல்லாஹ்விடத்தில் நீங்க ஓதுறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நிறைவேற்றி கொடுப்பான். அவ்வளவு சிறப்பு பெற்ற ஒரு சூறா தான். நீங்க கடன் பிரச்சனையினாலே எவ்வளவு சிரமத்தோடு இருப்பீங்க, எவ்வளவு நிம்மதி இல்லாம நைட்டானா தூக்கம் வராது. தூக்கம்ன்றதே நைட்டு தான். அந்த நைட்டுன்றதே அந்த இரவுல கூட தூக்கம் வராமல் நம்ம நிம்மதியை கெடுக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை அல்லாஹ் தஆலா அடியோடு அடித்து விடுகிறான். அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற ஒரு சூறா தான். அல்லாஹ்விடத்துல கண்ணீரோடு நீங்க அல்லாஹ்விடத்துல கேளுங்க, நிச்சயம் அல்லாஹ் தஆலா கடனை அடைக்க அல்லாஹ் தஆலா விரைவில் ஏற்பாடு செய்வான். நிறைய பேர் ஒரு சில பேர்லாம் ஓதுறீங்க, ஓதி எங்களுக்கு பலன் இல்லைன்ற அளவுக்குலாம் வந்து சொல்றீங்க. மொதல் விஷயம் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நிறைய பேர் அதை கவனிக்கிறதே இல்லை. இன்ஷா அல்லாஹ் இப்படி மட்டும் நீங்க ஒரு தடவை செய்து பாருங்க, உங்களுடைய கடன்ல வந்து மாற்றத்தை பார்ப்பீங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய தேவைகள் நொடியில கூட அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுப்பான். இந்த முறைப்படி மட்டும் செய்து பாருங்க. மொதல் விஷயம், கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு அல்லாஹ்விடத்துல நீங்க துவா கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சில விஷயங்கள்லாம் நம்ம ஞாபகம் வச்சு நம்ம செய்யணும். மொதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 ரக்காத் நஃபில் தொழுகை தொழுதுருங்க. தொழுதுட்டு இது வரைக்கும் செய்த பாவங்களுக்கு கண்ணீர் விட்டு அழுது மன்னிப்பு கேளுங்க. இனி எந்த தவறையும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல உறுதி கேளுங்க. அதற்கு பிறகு 5 வேளை தொழகணும் அப்படின்ற அளவுக்கு நீயத்து வச்சு இன்ஷால்லா 5 வேளை வந்து எப்பொழுதுமே சரி எந்த நிலையிலும் தொழுகை நான் விடமாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கோங்க. ஏன்னா 5 வேளை தொழுகன்றது ஃபரலு, நமக்கு கடமையான 5 நேர தொழுகை மட்டும்தான். அதையாவது இந்த உலகத்துல நம்ம இருக்கிற வரையாவது நம்ம செய்து கொள்ளணும். அவ்வளவு சிறப்பு தொழுகையில இருக்கு. அதனால கண்டிப்பா தொழுகை 5 நேர தொழுகையும் தொழுங்க. ஏன் அப்படின்னா கடன் பிரச்சனை என்பது நம்ம செய்த தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த தண்டனையாக கூட இருக்கலாம். அப்படி இல்லாட்டினா அல்லாஹ் நம்மை சோதிப்பதற்காக கொடுத்த சோதனையாக கூட இருக்கலாம் என நீங்க செய்த பாவத்திற்கு ஒரு முறையாவது அல்லாஹ்விடத்துல நன்றாக மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்க. அதற்கு பிறகுதான் இந்த சூறாவை நீங்க ஓத ஆரம்பிக்கணும். அல்லாஹ்விடத்துல மொதல் விஷயம் 2 ரக்காத்து நஃபில் தொழுங்க. அதாவது பாவ மன்னிப்பு தொழுகை, அதாவது தௌபா நஃபில் 2 ரக்காத்துன்னு சொல்லிட்டு அல்லாஹுக்காக மனம் வந்து இன்ஷால்லா தொழுங்க. தொழுதுட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுவை புகழக்கூடிய, நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த சூறாவின் மூலமாக நடக்க வைக்கக்கூடிய ஒரு சூறா தான். குர்ஆனுடைய தாய் என்று சொல்லக்கூடிய சூறா தான் சூரத்துல் ஃபாத்திஹா பலருக்கும் பலருடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு சூரா தான் சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூறாவை நீங்கள் எந்த முறைப்படி ஓதணுன்றதை சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம தொழுகையில் இந்த சூறா ஓதக்கூடிய ஒரு சூறா. அது மட்டும் இல்லாமல் தொழுகையில் நம்ம சரியான முறையில் ஓதுனா மட்டும்தான் நம்முடைய தொழுகைகளை ஏற்றுக்கொள்ளப்படும்னா, அப்போ எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான சூறா என்று பாருங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக தஜ்வீத் முறைப்படி கண்டிப்பாக சரியான முறையில் ஓதுங்க. இன்ஷால்லா உங்களுக்கு நான் ஓதியும் காட்ட போகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கய்ரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன். ரொம்ப சிறந்த ஒரு சக்தி பெற்ற ஒரு சூறா தான் இந்த சூறாவை. நீங்கள் 7 தடவை ஓதிக்கோங்க. ஓதிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்த ஒரு துஆ தான், அல்லாஹும் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபலிலிக அம்மன் சிவாக். இந்த துஆவை 3 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல கண்ணீரோடு நீங்க கேளுங்க. கடனுக்காக எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு வீட்டில் நிம்மதி இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் நம்ம நியூஸ்லலாம் பார்க்க முடியுது, தற்கொலை வரைக்கும் போகிற காட்சிகள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் எல்லாருக்குமே சரி, எல்லா பிரச்சனைக்குமே அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தீர்வாக நமக்கு கொடுத்துருக்குறான். ஆனாலும் ஒரு சில பேர் அதில் தெரியாமல் இருந்து கொண்டு இருக்கிறோம். இன்ஷால்லா கண்டிப்பாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவை கேளுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய துன்பத்தில் இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா அதையெல்லாம் நீக்கி கொடுப்பான். உங்களுடைய கஷ்டங்களையும் சிரமங்களையும் சிதறடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறா தான் இது. கடனுக்காக மட்டும் இல்லை, உங்களுடைய எந்த தேவைகளையும் முன்வைத்து கேளுங்க, அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுப்பான். எதிர்பாராத வழியிலிருந்தும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய கடனை அடைக்க ஏற்பாடு செய்வான். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தேவைகளையும் முன்வைத்து கேட்டுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற ஒரு சூறா. அல்லாஹ் தஆலா அந்த தேவையும் பூர்த்தி செய்து தருவான். பணத்தில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை உண்டாக்குவான், செல்வத்தில் செழிப்பை உண்டாக்குவான். இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஃபஜ்ருக்கு பின்னாடி கூட நீங்கள் 7 தடவை ஓதி இப்படி செய்து மட்டும் பாருங்கள். ஃபஜ்ருன்றது பரக்கத் பொருந்திய நேரம், அந்த ஃபஜ்ருடைய நேரம். அந்த நேரத்தில் நம்ம தொழுது சூறாக்களை ஓதி நம்ம துஆ செய்யும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில சிறந்த ஒன்றை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். நிச்சயம் அதனுடைய பலனை நீங்க கண் கொண்டு பார்க்கலாம். ஃபஜ்ரில் கண்டிப்பா ஓதுங்க. அப்படி ஓத முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் மகரிபை தொழுதுட்டு இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்ற நேரம், அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடிய ஒரு சிறந்த நேரம். அதனால கண்டிப்பா நீங்க கேட்டு மட்டும் பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கண்டிப்பா உங்களுடைய கடனையும் அடைப்பான். உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் சரி அல்லாஹ் தஆலா அந்த தேவையை பூர்த்தி செய்து தருவான். நோய்க்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தேவைக்காக இருந்தாலும் சரி, நீங்க அல்லாஹ்விடத்துல ஓதி விட்டு நீங்க கேட்டு பாருங்க. கமெண்ட்லேயும் நீங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லுவீங்க, என்னுடைய தேவை நிறைவேறி இருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நம்பிக்கையோட ஓதி பாருங்க. அதே போல இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்குது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களை சேர்ந்தவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மற்றவருக்கு நீங்க இதை அனுப்பும்போது அவங்க தேவையுடையவர்களாக இருக்கலாம். அல்லாஹ் தஆலா இந்த வீடியோவின் மூலமாக கூட அல்லாஹ் தஆலா நேர்வழி அவங்களுக்கு வச்சிருக்கலாம், அவங்களும் பயனடையலாம் இந்த வீடியோவின் மூலமாக. அதனால மறக்காம உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க பயன்பெற மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டு கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாம கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. போன வீடியோ சரி, அதுக்கு முந்தைய வீடியோ சரி, அந்த அளவுக்கு வந்து கமெண்ட்ல நீங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் கஷ்டத்துல இருந்தாலும் சரி, சந்தோஷமான நிலையில இருந்தாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. அல்லாஹ் தஆலா ரொம்ப மகிழ்ச்சி அடைவான். அதனால கண்டிப்பா கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. துவாவுக்காக வேண்டுங்க. கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் நானும் அல்லாஹ்விடத்துல துவா செய்றேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா யார் யாரெல்லாம் கடனாளியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கடனை எல்லாம் அடைத்து செல்வ செழிப்போடு வாழ வைக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. நம் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.